என் அன்பு குழந்தையே உன்னுடைய கஷ்டத்தின் கடைசி நாள் இது உனக்கான ஒன்றை நான் கூறுகின்றேன் சற்று நிதானமாகவும் பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் முழுவதுமாக கேள் அனைவராலும் இதை கேட்டுவிட முடியாது பாக்கியசாலிகளின் கண்களில் மட்டுமே இது தென்படும் பிள்ளையே பிரச்சனைக்கான தீர்வை நோக்கி அலைந்து கொண்டிருக்கின்றாய் உன்னுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வை நான் அளிக்கப் போகின்றேன் உன்னுடைய சுமை இன்னிடம் பொ்ப்படைத்து விடு. என்னுடைய சுமைகளை உனக்காக நான் சுமந்து கொண்டு உனக்கு சந்தோஷமான வாழ்க்கையை ஆசீர்வதிக்கப் போகின்றேன். நீ விரும்பிய வாழ்க்கையை நீ வாழப் போகின்றாய். இதுவரை நான் கூறிய வார்த்தைகளை நீ நம்பவில்லை. எனக்கு தெரியும் குழந்தையே, எல்லா நேரத்திலும் இதைதான் நீங்கள் சொல்கிறீர்கள். நல்லது நடக்கும், நினைத்தது நடக்கும் என்று ஆனால் இதுவரை எந்த செயலும் நடக்கவில்லை எந்த நிகழும் நடக்கவில்லை என்று தனித்துக் கொள்கின்றாய் என்னுடைய சுப வாக்குகள் அனைத்தும் நிச்சயம் ஒரு நாள் நிறைவேறும் அன்று உன்னோடு நான் இருப்பதை நீ உணர்வாய் கலங்காதே என் கண்மணி எந்த சூழ்நிலையிலும் உன்னோடு நான் இருப்பேன் மகளே பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு விலகியவர்களும் விளக்கி வைத்தவர்களும் உன்னை தேடி வருவார்கள் தூற்றியவர்களும் உன்னை போற்றுவார்கள் போராட்டத்தை கண்டு பயப்படாதே சில எண்ணங்கள் நிறைவேறவில்லை என்றால் உன்னுடைய வாழ்க்கை முடிந்து விடாது ஏதோ ஒரு காரணத்திற்காக உன் அப்பா நான் உன்னை காப்பாற்றி இருக்கிறேன் என்பதை நினைவில் கொள் அன்பு மகளே உன்னை கேவலமாக பேசியவர்கள் முன்னிலையில் நீ மகாராணியாய் வாழ்வாய் இது என்னுடைய சத்திய வாக்கு இனி உன்னுடைய வீட்டில் மகிழ்ச்சியும் மங்களமும் உண்டாகும் அது உன்னுடைய இல்லத்தில் நிரந்தரமாக தங்கியிருக்கும் நீ ஆனந்தமாக வாழ்வாய் உன்னுடைய நிலைமை முற்றிலுமாக மாறப்போகின்றது நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகின்றாய் குழந்தையே ஆத்திரப்படுவதோ கோபப்படுவதோ போரிடுவதோ வேண்டாத செயல் அமைதியாய் காத்திரு உன்னுடைய தேவை அறிந்து அனைத்தும் தரப்படும் தரப்படாமல் விட்டால் அது உனக்கு தேவையில்லை என்று அர்த்தம் இருந்தால் மட்டுமே புன்னகைப்பது வாழ்க்கையல்ல எது இருந்தாலும் இல்லை என்றாலும் புன்னகைப்பதுதான் வாழ்க்கை வாழ்க்கை எப்போது எப்படி மாறும் என்று யாருக்கும் தெரியாது மாற்றங்களை ஏற்றுக்கொள்வதற்கு எப்போதும் தயாராக இரு உன்னுடைய பொறுமையும் என் மீது நீ வைத்துள்ள நம்பிக்கையும் என்றும் வீண் போகாது எத்தனை கைகள் எப்போதும் உன்னை தள்ளிவிட்டாலும் என்னுடைய கரங்களால் நான் உன்னை அரவணைப்பேன் குழந்தையே உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரப் வரப்போகின்றது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிசயம் நிகழப்போகின்றது சந்திக்க தயாராக இருமகளே சந்தோஷ தருணங்களை கூடிய விரைவில் அனுபவிக்கப் போகின்றாய் இதுவரை உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா கஷ்ட நஷ்டங்களையும் பார்த்து விட்டாய் இன்ப துன்பங்கள் அனைத்தையும் கடந்தும் வந்துவிட்டாய் இனி நீ இழப்பதற்கு என்று ஒன்றும் கிடையாது நீ விட்டுவிட வேண்டிய சில குணங்கள் தான் இருக்கின்றது அது எப்பொழுதும் ஏதோ ஒரு பதற்றமாகவே நீ இருப்பது எல்லாவற்றிற்கும் கவலைப்பட்டு கொண்டே இருப்பது இது நடக்குமா நடக்காதா என்று குழம்பிக்கொண்டே இருப்பது நமக்கெல்லாம் இங்கே நடக்கப் போகின்றது என்று குறுகிய மனப்பான்மையுடன் இருப்பது இவை எல்லாவற்றையும் எனக்காக நீ விட்டுவிடு கடந்த காலத்தை பற்றி மீண்டும் மீண்டும் நினைத்துக்கொண்டிருப்பதால் கொண்டிருப்பதால் ஒன்றும் ஆகப் போவதில்லையே எல்லா நினைவுகளையும் எல்லா கசப்பான அனுபவங்களையும் எனக்காக தயவு செய்து விட்டுவிடு என் செல்லப்பிள்ளையான நீ இனி எதற்காகவும் எதை பற்றியும் கவலைப்படத் தேவையில்லை வாழ்க்கையில் கடினமான நேரங்கள் நல்ல நேரங்கள் கெட்ட நேரங்கள் சந்தோஷமான நேரங்கள் கஷ்ட நேரங்கள் என அனைத்தும் வந்து கடந்து சென்று கொண்டேதான் இருக்கும் எதுவும் இங்கே நிரந்தரமாக இருக்கப் போவதில்லை ஒன்றை மட்டும் புரிந்துகொள் கவலைப்படுவது அன்பு மற்றும் பக்திக்கு முற்றிலுமாக எதிரானது என்றும் மாட்டாய் எனக்கு ஒன்றும் நினைக்கும்போது மனதில் உள்ள பயம் நீங்கி தைரியம் உண்டாகும் எனக்கான அனைத்தையும் என்னுடைய அப்பா எனக்கு கொடுப்பார் என்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும் என்று நீ கூறும்போது உனக்குள் ஒரு நம்பிக்கை பிறக்கும் இவ்வாறு நீ என்னிடம் பூரண சரணாகதி அடையும் போது உன்னுள் இருக்கும் பயமும் பதற்றமும் முற்றிலுமாக விலகி நம்பிக்கையும் தைரியமும் வரும் அதனால்தான் கூறுகிறேன் அன்பும் பக்தியும் இருக்கும் இடத்தில் பயமும் பதற்றமும் நிச்சயமாக இருக்காது கண்மணியே காலம் அபார சக்தி வாய்ந்தது ஏழையை கோடீஸ்வரனாக்கும் கோடீஸ்வரனை ஏழையாக ஒரு நொடிப்பொழுதில் மாற்றிவிடும் இன்று சிரிப்பவனை அடுத்த நொடியில் அழவைத்து வேடிக்கை பார்க்கும் அதுபோலவே இன்று மனக்கஷ்டத்தில் இருக்கும் உன்னை ஒரு நொடிப்பொழுதில் சந்தோஷமான வாழ்க்கையாக மாற்றிவிடும் அதனால் கடந்த காலத்தை நினைத்து கஷ்டப்படுவதை விடுத்து சந்தோஷமாக இரு இன்று இந்த வாக்குறுதியை கேட்டுக்கொண்டிருந்த கொண்டிருந்த நீ நிச்சயமாக சந்தோஷமான வாழ்க்கையை பெறப்போகின்றாய் உன்னுடைய அப்பா நான் உன்னுடனே இருந்து கொண்டு உன்னை அரவணைத்து பாதுகாப்பேன் உன்னை நானே வழிநடத்துவேன் நீ எதற்காகவும் எதனை நினைத்தும் கவலைப்படாமல் இரு உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிசயம் நிகழப்போகின்றது என்று நான் கூறியதை ஒருபோதும் மறந்துவிடாதே நிச்சயம் அது நடந்தே தீரும் நல்லது நடக்கத்தான் போகின்றது நம்பிக்கையோடு இரு நல்லதே நடக்கும் என் அன்பின் பிரியமே எப்போதும் மன உறுதியுடன் தைரியமாக இருக்கும் குழந்தை நீ ஆனால் இப்பொழுது நீ மெல்ல மெல்ல தளர்ந்து விட்டாய் உனக்கு உன் எதிர்காலத்தில் மேல் இருக்கும் நம்பிக்கை மெல்ல மெல்ல குறைந்து விட்டது இருப்பவர்களை பார்த்தால் எரிச்சலும் கோபமும் வருகிறது கர்மா என்றும் எடுத்துக்கொள்ள முடியவில்லை விதி என்றும் விலகி போகவும் முடியவில்லை இப்படிப்பட்ட பரிதவிப்பிலேயே ஒவ்வொரு நாளும் கடந்து செல்கிறாயா என் தங்கமே யாருமே இல்லை என்று தனியாக அமர்ந்து விட்டாய் என் கண்மணியே உன்னை தேற்றுவதற்காகவும் உனக்கு உறுதுணையுடன் இருக்கவே உன் அப்பா உன்னை தேடி வந்திருக்கிறேன் நீ தனிமையில் அமர்ந்து உன்னுடைய பிரச்சனைகளை நினைத்து மௌனமாக இருந்து கொண்டிருக்கிறாய் அப்பொழுதெல்லாம் உன் அப்பா உன்னுடன் தான் இருக்கிறேன் என்பதையே மறந்து விட்டாய் உன்னுடைய பதட்டத்தாலும் பயத்தாலும் உன்னுடைய அப்பா நான் இருக்கிறேன் என்பதே உன்னால் உணர முடியவில்லை என் குரல் உனது செவிகளில் விழுவதில்லை அது மட்டும் அல்ல அவ்வப்போது என் குழந்தையை நான் சந்தித்துக் கொண்டுதான் இருக்கிறேன் சூட்சமமாக சில வழிமுறைகளை உனது பிரச்சனைகளுக்கு தீர்க்க கொடுத்துக்கொண்டுதான் இருக்கிறேன் ஆனால் உன் மனம் களங்கம் என்கிற மாய வலையில் சிக்கிக் கொண்டுள்ளது அதனால் எனது குரல்களை உன் மனதால் கேட்க முடியவில்லை அழைப்பாயும் மனதைக் கொண்டுள்ளதால் உன்னால் என்னை உணர முடியவில்லை இன்று கூட நான் உன்னை சந்தித்தேன் நீ என்னை தரிசித்தாய் ஆனால் உணர்ந்து கொள்ளவில்லை என் பிள்ளைகளாகிய நீங்கள் என்னை அப்பா என்று அழைத்தாலே மறுகணமே நான் உங்களை தேடி வருவேன் எவன் ஒருவன் என்னை முழுமனதோடு அழைக்கிறானோ அடுத்த மறுகணமே நான் அவன் முன்னே தோன்றுவேன் ஆனால் அதை முழுமையாக உணர்ந்து கொள்ள முடியாத மனநிலையில் என் பிள்ளைகள் உள்ளனர் இதெல்லாம் வெறும் வார்த்தைகள் அல்ல என் பிள்ளைகளுக்கு நான் கொடுத்த வாக்குறுதிகள் இவை அனைத்தும் சத்திய வாக்குகள் அதன்படியே நான் இன்று உன்னை சந்தித்துள்ளேன் ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள் நீ மனப்போராட்டத்தில் இருக்கும்பொழுது யாரிடம் உனது மனக்கவலையை கூறுகிறாயோ அவர்களிடத்தில் ஆறுதலான வார்த்தைகள் வருகின்றன அல்லவா அது என்னுடைய வார்த்தைகள்தான் நான் தான் அவர்கள் மூலம் உனக்கு தக்க சமயத்தில் ஆறுதல் அளிக்கிறேன் நீ ஆறுதலாக சாயும் தோள்கள் அது என்னுடைய தோள்கள் என் அன்பு குழந்தைகளுக்கு இன்று நல்லதே நடக்கும் உன் அப்பா சொல்கிறேன் நம்பு நல்லதே நினை நல்லதே